ஓம் கம் கணபதியே நமக தனுசு ராசிக்காரர்களே உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு நல்ல பலன்கள் எப்படி கிடைக்கிது எந்த கிரகத்தால் எந்த பலன்கள் கிடைக்கிது எந்த கிரகத்தில் மாற்று நாம் சரியாக பயன்படுத்திக்க வேணும் அப்படின்றத ஒரு எளிய முறையில் பார்க்கலாம் பாருங்கள் தனுசு ராசிக்காரர்கள் எப்பொழுதும் தெளிவான சிந்தனைகள் உடையவர்கள் தான் எத்தனையோ இடத்தில் எவ்வளவோ பிரச்சனையை தாங்கி வந்துட்டீங்க ஆனால் சில இடங்களில் உங்கள் மீது உங்களுக்கு பெரிய அபிப்பிராயமே இருக்காது நாம் இதெல்லாம் செய்ய மாட்டோம் நமக்கு இதெல்லாம் வராதுன்னு நீங்களே முடிவு பண்ணிடுவீங்க இதெல்லாம் தான் உங்களுக்கு தோல்வியை கொடுத்ததற்கான காரணம் மற்றவர்களை நம்புவது அவங்களுக்கு எல்லாம் தெரியும் அவங்க எல்லாம் முடிப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையை வச்சதோட விளைவு தான் இன்றைக்கி நீங்கள் எதுவுமே இல்லாமல் வெறும் கையாக நின்றவர்கள் நிறைய தனுசு ராசிக்காரர்கள் அதுலேயும் ஒரு சிலவர்கள் ஒரு படி மேலோங்கி நின்று இருப்பாங்க ஒரு சிலர்கள் அதையும் தாண்டி மேலோங்கி நிற்பாங்க அது காரணம் என்ன பாரு ஒரே தனுசு ராசி தான் ஆனால் ஒரே மாதிரி மாற்றம் இல்லாமல் வெவ்வேறு மாதிரியாக இருக்கிறது காரணம் என்னன்னா அவங்க அவங்கள நம்பியிருப்பாங்க அதுதான் நான் சொல்கிறேன் தனுசு ராசிக்காரர்கள் எப்பொழுதும் தன்னை நம்பினால் நிச்சயமாக மாற்றம் உண்டு ஏன்னால் குரு உங்களுடைய ராசிநாதன் குரு அப்படி இருக்கும்போது நீங்கள் தாங்க மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்லணும் மற்றவங்களோட ஆலோசனை நீங்கள் கேட்கும் பொழுது எப்படி ஜெயிக்க முடியும்னு நீங்கள் நினச்சி நீங்கள் அத்தனை பேர்கிட்ட ஆலோசனை கேட்டீங்கன்னு தெரியல நீங்கள் சொல்லக்கூடிய ஆலோசனை யார் கேட்டாலுமே வெற்றி நடந்திருவாங்க ஏன்னா உங்களுக்கு வந்து மனசில் ஒருத்தவங்களுக்கு நல்லது சொல்லணும் ஒருத்தவங்களுக்கு கெட்டது சொல்லணும் கிடையாது நீங்கள் என்ன செஞ்சால் நல்லா இருப்பீங்கன்னு அவ்வளோ தெளிவாக சொல்லக்கூடிய உடையவர்கள் நீங்கள் தான் இப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்கள் இனி வாழ்க்கையில் என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்திக்கணும் கிரகங்கள் என்ன பலன்களை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை கொடுக்குறாருங்க நல்ல பலனை கொடுக்குறாரு பேர் புகழ் எல்லாம் கிடைக்க வைக்கிறார் இது நாள் வரைக்கும் எதுவுமே இல்லைங்க எல்லாத்தையும் விட்டுட்டேன் எனக்கு அசிங்கமாக இருக்குது என்னை தேவையில்லாமல் வம்பு பேசுவாங்க என்னை பார்க்கக்குள்ளேயே அறுவறுப்பாக பார்க்குறாங்க என்னை ஒதுக்கி வைக்கிறாங்கன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க அதெல்லாம் கிடையாதுங்க இனி உங்களுக்கு மாற்றம் ஏற்படுது யாருங்க உங்களை ஒதுக்கி வைக்கிறதுக்கு என்னங்க அவங்களாம் அப்படியே பட்ட ஞானிகள் எனக்கு ஒன்றும் தெரியலையே எல்லோரும் சாதாரண மனுஷங்க தான் எல்லாருக்கிட்டே நிறைய தவறுகள் இருக்க செய்யும் உங்கள் முன்னாடி அவங்க விழாம இருந்திருக்கலாம் ஏற்கனவே எங்கேயாவது விழுந்திருப்பாங்க இல்லைன்னா உங்களுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் விழ போவாங்கன்னு அர்த்தம் அதை விட்டுட்டு என்னோ புனிதர்கள் போல அவங்கலாம் நீங்கள் தாழ்ந்தவர்கள் போலலாம் கிடையாதுங்க எப்பயுமே எல்லாரும் சமநிலை தான் ஆண்டவனை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் பாகுபாடு பார்க்குறாங்கன்னா அதை நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது உங்களோட நிலைமை இப்போ மாறுவதற்கான அத்தனை மூல காரணமும் இருக்குதுங்க ஒரு பிரச்சனையும் கிடையாது சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம் ஏதோ ஒரு இடத்தில் உங்களுக்கான மாறுதலை சூரிய பகவான் கொடுத்துக்கிட்டே இருக்கார் நவகிரகங்களின் தலைவன் இல்லையா அவர் உங்களுக்கு சரியாக அமைஞ்சிட்டாலே பெரிய விஷயம் மூதாதையர்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்குது முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க தோஷம் உங்களுக்கு ஏற்படாது எந்த விதத்திலும் இனி உங்களுக்கு கஷ்டம் நேராது குலதெய்வத்தோட தெய்வத்தோட அருள் கிடைக்கிது அப்படி இருக்கும் பொழுது எப்படி உங்களுக்கு வந்து திருப்பியும் கஷ்டம் வரும்னு எந்த நம்பிக்கை இல்லாமல் பேசிட்டு இருக்கீங்கன்னு தெரியல நம்புங்க நிஜமாக உங்கள் வாழ்க்கையில் மாறுதலுக்கான காலம் வந்துடுச்சு காலமானால் இன்னும் கொஞ்சம் காலம் எடுக்கலாம் ஆனால் மாறாதுன்னு எதுவுமே கிடையாது நிச்சயமாக மாறுதலுக்கான இடத்துக்கு வந்துட்டீங்க சூரியன் நல்ல இடத்துல இருந்து நிறைய நல்ல பலன்களை கொடுத்துட்ருக்காருங்க அடுத்து பார்த்தீங்கன்னா குரு உங்களுக்கு நல்ல இடத்துல தாங்க இருக்காரு நிறைய நன்மைகளை தான் செய்கிறாரு என்னங்க இப்படி சொல்கிறீங்க ஆறாம் இடத்து குரு எப்படிங்க நல்லது செய்யணும் ஏங்க செய்ய மாட்டாங்க உங்கள் ராசிநாதன் இல்லவா எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருப்பார் அதனால் குரு பகவான் ஆறில் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன் தான் கிடைக்கும் என்ன கொஞ்சம் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கும் வேலை பலு ஜாஸ்தியாக இருக்கலாம் பொருளாதாரம் அதிகமாக வர வேண்டிய இடத்துல கொஞ்சம் கம்மியாக வரலாம் அந்த மாதிரியான சின்ன சின்ன மாறுதல்தான் தான் ஏற்படுமே கோசரம் சுத்தமாக ஒன்றுமே இல்லாமல் உங்களை வந்து மறுபடியும் கஷ்டத்தில் கூட்டிகிட்டு போய் விடுவாரான்னு நிச்சயமா விட மாட்டார் எல்லா இடத்துலையும் உங்களை சிறப்பாக வைப்பதற்குத்தான் இறைவனே உங்களுக்கு ராசிநாதனாக குரு பகவான் கொடுத்துருக்கார் உங்களை தவிர உங்களால் ஆட்சி செய்ய வேறு யாராலேயும் முடியாதுங்க நீங்கள் சொல்லி நீங்களே கேட்டு பாருங்கள் நிறைய மாறுதல்கள் உங்களுக்கு கிடைக்கும் நீங்கள் முடிவு பண்ணுங்கள் யோசிங்க யோசித்து நீங்கள் முடிவு பண்ணுங்கள் அதே போல் எனக்கு ஒன்றும் தெரியாது இதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அது உங்களோட அறியாமை எல்லாமே தெரிஞ்சிக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க தெரிஞ்சிக்கிட்டு தான் இருப்பீங்க நிறைய அனுபவங்களுக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள்லாம் ஆனால் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டாலும் உங்களுக்கு எதுவும் நீங்கள் பயன்படுத்திக்க மாட்டீங்க மற்றவங்களுக்கு சொல்லுவீங்க ஆலோசனைலாம் உங்களுக்கான ஆலோசனை உங்களுக்கே சொல்லி நீங்கள் வெற்றி அடையிறதுக்கான வழிவகையை தேடி பாருங்கள் நிச்சயமாக உறுதியாக சொல்கிறேன் எந்தவித மாற்றமும் இல்லை உங்களுக்கான வழிவகை வெற்றி அத்தனையும் உங்கள் கையில் தான் இருக்குது அடுத்ததான் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல தான் இருக்கார் சுமாரான பலனை தாங்க தரார் நல்லா யோசிப்பீங்க சரின்னு செ நினைப்பீங்க அந்த நிமிஷம் சரின்னு நினச்சிட்டு அடுத்த கொஞ்ச நேரத்துக்குலாம் இது தப்பாகிடுமோன்னு திருப்பி மறுபடியும் வந்துடுவீங்க இதை தான் பகவான் செய்கிறார் ஒரு முறைக்கு இருமுறை யோசிங்க ஆனால் முடிவை மட்டும் தெளிவாக ஒரே முறையாக ஆகிடுங்க ஒவ்வொரு முறையும் முடிவை மாற்றக்கூடாது யோசிக்கிறது வேணால் பல முறை யோசிக்கலாம் முடிவுன்னு ஒன்று எடுக்கிறீங்கன்னா அந்த முடிவுலேயே நில்லுங்க கண்டிப்பாக உங்களுக்கு முதன் பகவான் சப்போர்ட் பண்ணுவார் அதை விட்டுட்டு அப்பப்போ மாற்றிக்கிட்டே முடிவை மாற்றிக்கிட்டு இருக்கும்பொழுது உங்களுக்கு வெற்றிகள் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சோர்ந்து போயிடுவீங்க திருப்பி திருப்பி எதையோ யோசித்து செய்கிற செய்கிறேன்ட்டு ஒரு சோர்வு ஏற்பட்டுரும் அதனால் இந்த காலகட்டத்தை கொஞ்சம் சரியாக பயன்படுத்திக்கோங்க அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு சரியில்லைங்க செவ்வாய் சரியில்லாத இடத்துல இருக்கார் வண்டி வாகனங்களை பார்த்து ஓட்டுங்க முதல்ல அதுதான் செய்யணும் நீங்கள் வேறு ஒன்றுமே தேவையில்ல வண்டி வாகனங்களை பார்த்து ஓட்டுங்க மற்றவங்க வண்டியை வாங்கி ஓட்டாதீங்க உங்களுக்கு எது தெரியுதோ அதை செய்யுங்க என்னங்க நேரமே சரியில்லைங்க எனக்கு வீட்டில் இருக்கவே பிடிக்கலைங்கன்னு சொல்கிறோங்க வீட்டில் சின்னதாக ஏதாவது ஒரு ஹோமம் பண்ணுங்கள் செவ்வாய் அந்த மாதிரி சரியில்லாத பொழுது உங்களை அந்த வீட்டிலே தங்க விடாது பூர்வீக இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு போங்கன்னு ஜாதகக்காரங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா இதுக்கு தான் அதெல்லாம் சொல்லுவாங்க ஆனால் நீங்கள் அப்படியெல்லாம் செய்யாதீங்க உங்கள் இடத்துலேயே இருந்து ஒரு சின்ன ஹோமம் கணபதி ஹோமம் பண்ணுங்கள் திஷ்டி பரிகாரம் பண்ணுங்கள் ஏதோ ஒரு பரிகாரங்கள்லாம் தொடர்ந்து செய்யும் பொழுது செவ்வாயால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் ஏற்படாது இதையெல்லாம் தொடர்ந்து கூட செய்யலாம் எளிய முறையில் பண்ணுறதுக்கெல்லாம் நிறைய இருக்குது அதெல்லாம் பரிகாரமாக பண்ணுங்கள் வெள்ளிக்கிழமையில் மஞ்சள் வந்து வீடு ஃபுல்லாக தெளித்து விடுங்க செவ்வாய்க்கிழமையில் மஞ்சள் வீடு ஃபுல்லாக தெளித்து விடுங்க கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி தெளித்து விடுங்க அது கஸ்தூரி மஞ்சளாக இருந்தால் இன்னும் சிறப்பு கஸ்தூரி மஞ்சளை தெளித்து வச்சிங்கன்னா வீடு ஃபுல்லாக நறுமணமாகவும் இருக்கும் இந்த செவ்வாயால் வரக்கூடிய தோஷங்கள்லாம் நீங்கிடும் இதெல்லாம் தொடர்ந்து செய்யலாம் இதெல்லாம் வீட்டில் எளிய முறையில் செய்யலாம் இதில் பெண்கள் தான் செய்யணுமா ஆண்கள் தான் செய்யணும் அப்படியெல்லாம் கிடையாது யாருக்கு டைம் இருக்கோ அவங்க எல்லாம் பண்ணிகிட்டே இருக்கலாம் ஒரு பத்து வயசு குழந்தை வீட்டில் இருந்துச்சுனா கூட அந்த குழந்தைகிட்ட சொன்னீங்கன்னா அது செய்யும் அழகா அதுங்களுக்கு அது ஒரு புது அனுபவம் இதெல்லாம் குழந்தைங்களுக்கும் கற்றுக் கொடுங்க தப்பே கிடையாது ஒரு சில விஷயங்களை நமக்கு பிறகு மற்றது பிள்ளைகளுக்கும் தெரிய வச்சிங்கன்னா ரொம்ப புண்ணியம் எல்லாத்துக்குமே வாழ்க்கை அவங்களுக்கும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாரு இறைவன் அதனால் தொடர்ந்து எல்லாம் பண்ணிக்கிட்டே இருங்க உங்களுக்கு செவ்வாயால் பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் கவலைப்பட தேவையில்லை அதே போல் ரத்தம் வந்த உறவுகள் உங்கள்கிட்ட எப்பயுமே தொல்லை பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க இதில் மாற்று கருத்தே கிடையாது முடிந்த வரைக்கும் ஓடி ஓடி ஒளியிறன்றிங்களா இதையே தொடர்ந்து பண்ணித்தான் ஆகணும் கொஞ்ச காலத்துக்கு அவங்க முன்னாடி போய்ட்டு தேவையில்லாமல் சண்டை சச்சரவு அதையெல்லாம் தவிர்த்திட்டாலே உங்களுக்கு பாதி பிரச்சனை நீங்கிடுச்சு மன சஞ்சலமே இருக்காதுங்க தெளிவான ஒரு அமைப்புக்கு உங்கள் புத்தியும் வந்துடும் மனசும் வந்துடும் அதனால் அவங்களாம் கொஞ்சம் விட்டு விலகிடுங்க அப்படியே பிரச்சனை வந்துதான் ஆகுதுன்னா கொஞ்சம் நிதானமாக பேசி அவங்களை அப்படியே வெளியே அனுப்புறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் அதுதான் உங்களுக்கு உடைய புத்திசாலித்தனம் அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இருந்து எந்த இடத்துலருந்து பணம் வர வரப்போதுன்னு தெரியாத ஆனால் பணம் வரும் என்ன பண்ண போகிறேன்னே தெரியலங்க பாக்கெட்டில் பத்து ரூபாய் இல்லைன்னு வீங்க அடுத்த ஒரு கொஞ்ச நேரத்துக்குலாம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பணம் வரும் அது கடனா இல்லை சொந்த பணமாக வேற யாருதா அதெல்லாம் கிடையாது பணம் வரும் அந்த நிமிஷத்துக்கு உங்களுக்கு வரும் அந்த நிமிஷம் உங்களால் ஓரளவுக்கு தைரியமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார் அதே போல் சொந்த பந்தங்கள் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது தாய் வழி உறவுகள்லாம் சேரதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க கொஞ்சம் பார்த்துக்கோங்க அவங்கெல்லாம் ஒன்றும் உங்களுக்கு பெரிய நல்லதையோ நன்மையோ செய்ய போகிறதுக்கு வரல ஏதோ ஒரு ஆதாயத்தை தேடிக்கிட்டு தான் வராங்க இது நாள் வரைக்கும் உங்களை கண்டுக்காதவங்க இப்போ புதுசாக ஏதோ ஒரு சில சமயம் உங்களை தூக்கி வச்சு பேசுவாங்க உங்கள் முகத்துக்கு முன்னாடி புகழ்ந்து பேசுவாங்க ஜாக்கிரதையாக இருக்கணும் அந்த மாதிரி ஆட்கள் கிட்டே ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க இந்த காலகட்டத்தை அப்போ தான் நீங்கள் கரெக்டாக கடத்த முடியும் அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரன் உங்களுக்கு நல்லாதாங்க இருக்குது எல்லாம் செய்கிறார் இருந்தாலும் செலவை கொடுத்துட்றாரு இப்போ உங்களுக்கு விரயமாக உங்களுக்கு ஏதோ ஒரு செலவு செலவு பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும் திடீர்னு பார்த்தா பத்து பேர் சொந்தக்காரன் வருவான் அப்போ ஒரு செலவு தான் திடீர்னு பார்த்தா ஒரு திருமண நிகழ்ச்சி வரவேற்பு ஏதோ ஒரு செலவு அப்படியே வந்துக்கிட்டு தான் இருக்கும் வேறு வழி இல்லை அதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடிய இடத்துல தான் இருக்கீங்க வேறு வழி இல்லாமல் பண்ணி தான் ஆகணும் அந்த மாதிரியான செலவுகள் வந்தால் கூட ஓரளவுக்கு நிம்மதியாக இருந்துடலாம் தப்பு கிடையாது ஆனால் தேவையில்லாத செலவு இந்த மருத்துவ செலவு வக்கீல் கோர்ட்டு அதற்கெல்லாம் போகிறத விட இது எவ்வளோ தேவைலாம் சஞ்சிட்டு போய்கிட்டே இருங்க கொஞ்சம் மனசுனா நிம்மதியாக ஆறுதலாக இருக்கும் சந்திரன் சரியில்லாத பொழுது நீங்கள் என்ன பண்ணலான்னா பௌர்ணமி அன்றைக்கு நீங்கள் வந்து வழிபாடு செய்தால் சிறப்பாக இருக்குங்க எந்த கோவிலுக்கு வேணாலும் போங்க சிவன் கோவிலுக்கு போகலாம் அம்மன் கோவிலுக்கு உங்களுக்கு எங்கே விருப்பம் இருக்கோ பக்கத்தில் எந்த கோவில் இருக்கோ போகலாம் போய்ட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுருவாங்க எல்லாம் சரியாயிடும் அதே போல் இஞ்சி உணவில் அதிகமாக சேர்த்துக்கோங்க சந்திரன் உங்களுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது சந்திராஷ்டமத்தையும் பார்த்துக்கணும் அதே போல் அன்றைய மாதத்தில் வரக்கூடிய இரண்டு நாட்களும் உங்களை பாடாய்படுத்துடும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு படாத கஷ்டத்தை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும் அந்த நாட்களை நீங்கள் மெதுவாக நகர்த்ததுக்கு முயற்சி பண்ணுங்கள் வேறு வழியே இல்லை நீங்கள் நினச்சா கூட இது நான் உதியாக போகணுன்னு நினச்சா கூட பிரச்சனை கொடுக்கறதுக்கு ரெடியாக தான் இருக்கும் விநாயகர் வழிபாடு சிறப்புங்க காலையில் போயிட்டு வந்துடுங்க விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு அபிஷேகம் கொடுங்க முடிஞ்சால் இல்லையா ரெண்டு அருகம்பில் பறிச்சிட்டு போயிட்டு விநாயகர் பாதத்தில் சமர்ச்சி சமர்ப்பிச்சுட்டு வாங்க எல்லாம் சரியாக போயிடும் காலம் உங்களுக்கு கனிவான தோற்றத்தையும் கனிவான செயலையும் ஏற்படுத்தி கொடுத்துருங்க இதெல்லாம் செய்யுங்க ஒன்றுமே இல்லை எல்லாம் சரியாயிடும் அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு ஒரு சரியில்லாத அமைப்புலையும் இருக்கார் சரியான அமைப்பிலும் இருக்கார் இது ரெண்டாம் கட்ட நிலமனு இல்லைங்களா அந்த இடத்துல இருக்கார் இப்போ நீங்கள் தான் இந்த இடத்துல மூமெண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும் எடுத்தாங்க உதத்தன் எதையும் பண்ணக்கூடாது முதல்ல அதுக்கு முடிவுக்கு வந்துடுங்க வாய் திறந்தாலே எதையாவது சொல்லிடுறது அப்படியே வச்சுக்கூடாது கரெக்டாக இருக்கணும் என்ன பேசணும் அதை பேசணும் இல்லை பேசாமல் அமைதியாக இருக்கும் இந்த மாதிரியான இரண்டு விஷயங்களை தவிர்த்தாலே போதும் உங்கள் வாழ்க்கையில் சனி பகவானால் பெரிய பிரச்சனை கிடையாது பொருளாதார வரவை ஏற்படுத்தி கொடுக்குறார் உடம்புல இருக்கிற பிரச்சனையெல்லாம் நீக்கி விட்டுருவார் ஆயுள் தீர்க்கத்தை கொடுப்பார் நிறைய கோவில்களுக்கு போகிறதுக்கான வழிவகையை செய்கிறார் இறைவன் மீது பக்தியை ஏற்படுத்துகிறார் இதையெல்லாம் சனி பகவான் உங்களுக்கு செய்கிறார் ஏன்னா உங்களை அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அதனால தான் பல காலமாக உங்களை வச்சு கஷ்டப்படுத்தினாலும் இப்போ பாருங்கள் அவருக்கு உங்களை பிடிச்சிருக்கு ஏன்னா நீங்கள் அவங்கள போல தான் நீங்களும் நியாயமானவர்கள் சனி பகவான் நியாயத்துக்கு சொந்தக்காரர் அதே போல் நியாயத்துக்கு சொந்தக்காரங்க தான் நீங்களும் அப்போ பிடிக்காமல் என்ன பண்ணுவோம் பிடித்தாலும் அவர் நிறைய நன்மைகளை தாங்க உங்களுக்கு செய்கிறார் இப்போ ஒன்றும் குறை கிடையாது பார்த்துக்கோங்க நிதானமாக இருந்து பாருங்க நியாயமாக இருந்து பாருங்கள் உங்களை அவர் அப்படியே தலைமையில் தூக்கி வச்சுட்டு கொண்டாடுவார் அந்த காலகட்டத்தில் தான் இருக்கீங்க நிறைய கோவில்களுக்கு போகிறதுக்கு வழிவகை செய்வார் அதே போல் கடல் கடந்து போய் சம்பாத்தியத்துக்கு உங்களுக்கு துணை இருப்பார் அடுத்தது பார்த்தீங்கன்னா உறவினர்கள் வந்து வருகைலாம் வரும் ஏதோ ஒரு உறவினர்கள் ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க திடீர்னு புதுசாக வந்து அன்றைய தினம் உங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் அவங்களால நல்லதும் இருக்காது கெட்டதும் இருக்காது ஆனால் உங்கள் மனசுக்கு ஒரு சந்தோஷத்தையும் திருப்தியும் கொடுத்துட்டு போவாங்க நல்ல நண்பர்கள் ஏதோ எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த நண்பர்கள் அப்படி தான் வந்துட்டு அன்றைய தினம் திடீர்னு சந்திப்பு ஒரு மனசுக்குள்ளே புதுசாக அந்த பழைய நினைப்புகள்லாம் வரும்பொழுது சந்தோஷம் வரும் இதையெல்லாம் சனி பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க நல்ல மாற்றம்தான் ஏற்றுக்கோங்க ஏன்னா எவ்வளோ கஷ்டம் எவ்வளோ வழிகள் எவ்வளோ பிரச்சனை விரக்தி எவ்வளோ தரம் சந்திச்சிங்க ஆனால் இந்த மாதிரி சின்ன சந்தோஷங்கள் உங்களுக்கான ஒரு பூஸ்டர் மாதிரி ஒரு சந்தோஷன்றது எவ்வளோ பெரிய விஷயம் உங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கிது சனி பகவான் கொடுக்குறாரு குடும்பத்திலையும் உங்களை வந்து அங்கீகாரம் பண்ண செய்வாங்க இப்போ நாள் வரைக்கும் எப்பயுமே உங்களை வந்து கோபமாகவே இருப்பாங்க எல்லாத்தையும் விட்டுட்டிங்க எல்லாத்தையும் தப்பாக பண்ணிட்டீங்க தேவையில்லாதவங்க கூட போய் பழக்கம் வச்சிக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கோபமாகவே இருந்தவங்க கூட இப்போ உங்கள் குடும்பத்தில் உங்களை புரிஞ்சுக்குவாங்க ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு இதுக்கு இவங்களை கோச்சிக்கிட்டு என்ன பாவம் அவங்களும் தானே கஷ்டப்படுறாங்கன்ட்டு உங்கள் குடும்ப உறவினர்களும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் உங்களை வந்து தாங்குவாங்க இதே ஏற்றுக்கணும் இல்லை அன்றைக்கி என்னை திட்டிட்ட இப்போ ஏன் வந்து பேசுகிறேன் நீங்கள் திரும்பி பேசவே கூடாது அந்த இடத்துக்கே உங்கள் இங்கே போகக்கூடாது ஏன்னா பண்ணது உங்கள் பேரில் பெரிய தப்பு இருக்குது அப்படி இருக்கும்பொழுது அங்கே எந்த விதத்துலேயும் பேசக்கூடாது அரவணைக்கிறாங்களா ஏற்றுக்கோங்க அதுதான் நல்ல புத்திசாலித்தனம் அந்த இடத்துல உங்களோட அமைதி அவங்களுக்கு வந்து உங்களுக்கு ஆறுதலை கொடுத்துரும் இதையெல்லாம் உங்களுக்கு சனி பகவான் கொடுக்குறாருங்க நிறைய மாறுதலை கொடுக்குறாரு ராகுக்கேதும் உங்களுக்கு சுமாரான பலனை கொடுக்குறாருங்க ராகு தசை மட்டும் உங்களுக்கு சரியான அம்சமாக இருந்தால் தனுசு ராசிக்காரர்கள் அத்தனை பேரும் ஓஹோன்னு தான் இருப்பாங்க அவங்க சுய ஜாதகத்தில் தசா புத்தி ராகு எந்த இடத்துல இருந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தாலே போதும் கோடீஸ்வரனா பிச்சை வரணும்னு கரெக்டாக காட்சி கொடுத்துருவோம் அந்த அளவுக்கு ராகு பகவான் உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு முக்கியமான ஒரு கிரகம்தான் இப்போ உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காரு இருந்தாலும் சுமாரான பலனை தான் கொடுக்குறாரு பொருளாதார வரவெல்லாம் கொடுக்குறாரு செலவு இல்லாத பொருளாதார வரவெலாம் கொடுக்குறாரு என்ன ஒன்று மனசுக்குள்ளே ஒரு பயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறார் எதையும் பண்ணிடாத எதையும் செஞ்சிடாத பிரச்சனை ஆகிடும் உங்களுக்கு இது செஞ்சால் பிரச்சனை ஆகிடுமோன்ற ஒரு பயத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கார் அதுவும் ஒரு நன்மைக்கு நினச்சாலும் அந்த பயத்தினே நம்ம இருக்க முடியாது இல்லையா அதிலேருந்து நீங்கள் தான் வெளியே வரணும் ஒரு பயத்தையே கொடுத்தாலும் சில இடங்களில் சிந்தித்து செயல்பட்டு பாருங்கள் உங்களுக்கு பெரிய பயம் எதுவும் இருக்காது பயம் இருந்தாலும் அதில் நிதானமாக இருப்பீங்க இது எல்லாம் உங்களுக்கு சரியான அமைப்பு தான் கேதுவால் என்ன பிரச்சனை எதுவும் கிடையாதுங்க பெரிய பிரச்சனைலாம் கிடையாது புதிய வந்து உங்ககிட்ட சண்டை போடுறவங்களையும் ஆளையும் ஏற்படுத்தி விட போகிறது கிடையாது எதிரிகள் உருவாக மாட்டாங்க முடிந்த வரைக்கும் அரவணைத்து செல்லக்கூடியவர்கள் தான் நீங்கள் எல்லாத்தையும் ஏற்றுக்குவீங்க அப்படி இருக்கும்போது கேதுவால் பெரிய பிரச்சனைலாம் கிடையாது அரசாங்கத்து வழியாக ஏதாவது உதவிகள் எதிர்பார்த்துட்டு இருந்தால் அது நடக்காமல் போகிறதுக்கான காலகட்டம் இல்லை நடந்தாலும் சிறிது காலம் எடுக்கும் உடனடியாக அந்த உதவி கிடைக்காது அதுதான் கேது பகவான் கொஞ்சம் தள்ளி தள்ளி விடுறாரு இதுதான் நடந்துட்டு இருக்குதுங்க உங்கள் ராசியில் இப்போ கேது ராகவும் கேதுவும் இந்த இடத்துல இருந்து நல்ல பலனையும் கொடுக்குறாங்க அதில் கொஞ்சம் கஷ்டத்தையும் கொடுக்குறாங்க அவ்வளோதான் பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை இந்த காலகட்டத்தையும் நீங்கள் தான் ஆகணும் இறைவன் வழிபாடை தவிர உங்களுக்கு வேறு எந்த ஒரு கஷ்டமும் கிடையாதுங்க இறைவனை வழிபாடு பண்ணிக்கிட்டே இருங்க எந்த கஷ்டமும் உங்களை நெருங்காது விநாயகர் வழிபாடு சிவன் வழிபாடு சிறப்புங்க உங்களுக்கெல்லாம் சிவன் வழிபாடு பெருமாள் வழிபாடு மகாலட்சுமி வழிபாடு எந்த கோவிலுக்கு வேணாலும் போங்க உங்கள் இஷ்டத்துக்கு போங்க இஷ்டத்துக்கு இருங்க சந்தோஷமாக இருங்க நீங்கள் எல்லா கோவிலுக்கும் இப்போ போகக்கூடிய காலத்துக்கு வந்துட்டீங்க வாழ்க்கை உங்களுக்கு அருமையான ஒரு காலகட்டத்தை கொடுத்துருக்கு இதை சரியாக பயன்படுத்திக்கோங்க அருள் எப்பொழுதும் உங்களுக்கு முழுமையாக இருக்குது